வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் படையப்பா படத்தில் வர என் பேரு படையப்பா பாடலில் வர அந்த குழந்தை யார், இப்போ எப்படி எங்கே இருக்காங்கன்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். மக்களே, நம்ம போகிற இந்த சினிமா தகவல்கள் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் ரஜினிகாந்தோட நடிப்பில் கே எஸ் ரவிக்குமாரோட இயக்கத்தில் வெளியான ஒரு மாபெரும் வெற்றி படம் தான் படையப்பானே சொல்லலாம். இந்த படத்தில் ஏராளமான நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. வெள்ளியார் நடிகை ரம்யா கிருஷ்ணன் அற்புதமான நடிப்பை கொடுத்துருப்பாங்கன்னே சொல்லலாம். இந்த படத்தோட வெற்றிக்கு ரொம்ப பக்கபலமாக அந்த நடிப்பு அமைஞ்சிச்சுன்னு கூட சொல்லலாம். மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கிடைச்ச இந்த படையப்பா திரைப்படம் நடிகர் ரஜினிகாந்தோட திரை வாழ்க்கையில் ஒரு முக்கிய படமாக இன்றைக்கும் இருக்குதுன்னே சொல்லலாம். அதே போல் கே எஸ் ரவிக்குமாருக்கும் நடிகர் ரஜினிகாந்துக்கும் இடையேயான நெருங்கிய நட்பு ஏற்பட இந்த படம் தான் காரணமாக அமைஞ்சிச்சுன்னே சொல்கிறாங்க. இந்த படத்தோட வெற்றிக்கு பின்னாடி தான் இவங்க ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக மாறிட்டாங்களாம். இதுக்கப்புறம் கே எஸ் ரவிக்குமார் நடிகர் ரஜினிகாந்தை வச்சு லிங்கா படத்தையும் இயக்கியிருக்காங்க. ஆனால் இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வரவேற்பு பெறலை. இதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னும் எந்த படத்துலையும் வேலை செய்யலை. ஆனால் படையப்பா படத்தில் என் பேர் படையப்பா இளவட்ட நடையப்பான்ற பாடல் அந்த பட்டி தொட்டியெல்லாம் ஃபேமஸ் ஆச்சுன்னே சொல்லலாம். அதாவது பாசமுள்ள குழந்தையப்பான்ற பாடல் வரி வரும்போது ஒரு சின்ன குழந்தையோட முகத்தை படத்தில் இடம்பெறும். அதன் பிறகு தான் நடிகர் ரஜினிகாந்தோட முகமே வரும். இந்த பாடலை இடையில வர அந்த குழந்தை தான் தற்போது சீரியலை கலக்கி வந்துக்கிட்டு இருக்க ஹேமா பிந்து என்பவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது பல சீரியலில் நடித்து வந்துட்டுருக்காங்க. அந்த சின்ன குழந்தை தான் இப்போது பிரபல சீரியல் நடிகையாக வலம் வந்துட்டுருக்காங்க என்பது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மைன்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.